வியாழக்கிழமை தூத்துக்குடி மாவட்டம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சந்தை காலையிலே 5 மணிக்கு சந்தை தொடங்கி ஒரு 9 மணி 9:30 வரைக்கும் சந்தை நடக்கும். குட்டிகள் வரத்தை பொறுத்து இந்த டைமிங்கை வந்து மாறும். இந்த சந்தை வியாழக்கிழமை காலையில் நடக்கும். ஒரு 9 மணி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நடக்கும். எட்டயபுரத்தில் நீங்கள் பார்க்குற வியாபாரிகள் எல்லாருமே இங்கேயும் வருவாங்க. சந்தைக்கு இப்போ ஆடுகள் வரத்து எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலர் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. சந்தை அண்ணா வாங்க. ஆமா, இனிமேதான் மாத்தணும். சந்தை இருக்கிற லொகேஷன் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி என்ட்ரன்ஸ். அதாவது மதுரையிலேருந்து வரீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து தாண்டி டோல்கேட் வரச்சில அந்த லெஃப்ட் சைடு கட் பண்ணீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர்ல புதியம்புத்தூர் அப்படின்னு இருக்கு. வாங்க சந்தைகளை போய் ஆடுகளை பார்ப்போம். நம்ம மூஞ்சியே பார்க்க வேண்டாம், காட்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த ஆடு 23 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. 23,000. நீங்க பார்த்த ஆடு வந்து 23,000 செனையா இருக்கு, குட்டி கிடையாது. 2 கடா உள்ள போகுது. 22 போகுது. அண்ணா வணக்கம். City Babu, Savi Aqua, hi sir. Selvam காலை வணக்கம். சென்னை கங்கா யோகேஷ் வணக்கம். ஸ்ரீலக்ஷ்மி ஹாய் ப்ரோ, நன்றி நன்றி. முருகன் சாரு வணக்கம், குட் மார்னிங் குட் மார்னிங். இந்த சந்தையில இருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா மூங்கில் தட்டி வச்சிருக்கிறாங்க ஒன்று. அது போக இந்த சீனரை பொட்டு, சீனரை பொட்டு வச்சிருக்கிறாங்க. இது மூடை எவ்வளோண்ணே? மூடை 650 ரூபா. சீனரை பொட்டு இருக்கு. சில ஊர்ல கிடைக்கும், சில ஊர்ல கிடைக்காது. சீன அவரை பொட்டு மூங்கில் தட்டி 2-3 சைஸ்ல வச்சிருக்காங்க. தொட்டிகள் இருக்கு, 9 அடி தொட்டி. இது எட்டயபுரத்துல நீங்க பார்க்கலாம் இந்த தொட்டியை. இளம் பாலூடி குட்டிகள் வாங்கிக்கலாம். வாசல்லே வச்சிருப்பாங்க வியாபாரிகள், விலை சொல்ல மாட்டாங்க. இது எவ்வளவுக்கு முடிஞ்சது அண்ணா? எவ்வளவுக்கு முடிஞ்சது அண்ணாஜி? எவ்வளவுக்கு முடிஞ்சது? 20,000. குட்டி கிடையாது,
குட்டி கிடையாது, 20,000.
குட்டி கிடையாது. ஆமா, குட்டி வருதா? குட்டி வருதான்.
குட்டி 2 குட்டியா இந்த இருக்கு. 2 குட்டியோட 2 குட்டி இருக்கு. 20,000. குட்டி போட்டு இப்பதான் போட்டிருக்கும் உங்களுக்கு. 2 நாள் குட்டி விழுந்துட்ட கூட இருக்குமே. 20,000. தம்பி இந்த பால்குடி குட்டி எவ்வளவு? தம்பி இது எவ்வளவு? 2000. 2000 பால்குடி குட்டி வாங்கினது. பரவாயில்ல, 2 குட்டியோட வாங்கியிருக்காங்க. 20. முதல்ல பார்த்ததுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. 2 குட்டி இருக்கு. 3 மாசம் 4 மாசம் வளர்த்தெடுத்தா ஏதோ மனசு ஆறுதல். என்ன போட்டாச்சா? வியாபாரம் பார்க்கட்டும், வியாபாரம் பார்க்கட்டும். பாலுடி குட்டியெல்லாம் கிடைக்கும், வாசல்லே வச்சிருப்பாங்க. கொஞ்சம் ஏர்லியரா வந்தீங்கன்னா இந்த பாலுடி குட்டியை வாங்கிக்கலாம். ஏன்னா பாலுடி குட்டிகளுக்கு விலை மதிப்பு கிடையாது. ஏன்னா ஆசைக்கு தான். குட்டிகள் கடைக்குட்டி போட்டுட்டு குட்டி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க தான் பாலுடி குட்டி வாங்குவாங்க. இன்னும் விலைன்னு கிடையாது, உங்க ஆசைக்கு விலையை வச்சு வாங்கிக்கிற வேண்டியதான்.
யோ மச்சான், ஆள் அசாது இல்லை.
குட் மார்னிங், வணக்கம். கருப்பு செல்வம், பால்ராஜ் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பால்ராஜ்னா மலேசியாவில இருந்து. வணக்கம்ண்ணே. லைவ்ல நிறைய பேர் விலை கேட்டு போடுங்க அப்படின்னு சொல்றீங்க. முடிஞ்ச வரைக்கும் விலை கேட்குறேன். லைவ்ல வந்து மொத்தத்துல சந்தைக்கு எவ்வளவு மக்கள் கூட்டம் வருது, ஆடுகள் வந்திருக்கு, விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொதுவாக நம்ம கேட்டு போட்டுடலாம். அண்ணா வாங்க.
மணப்பாறை.
மணப்பாறை, மணப்பாறை போயிட்டு வந்தாச்சு.
ஜோடியா போயிட்டு
திருச்சி மாவட்டம் மணப்பாறை. வியாபாரி. வாங்கியாச்சா? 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 வாங்கியாச்சுன்னா சொல்லுங்க.
விலை கொஞ்சம் அதிகமா சொல்றப்ப. இல்ல பிடிடா, ஆட்டை பிடிச்சிருக்கல, மைக்க பிடி.
இதை பிடிங்க, மைய பிடிங்க.
நீங்க பாருங்கப்பா. இருக்கட்டும், நீங்க கொடுங்கப்பா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மேலத்தட்டாப்புறா.
மேலத்தட்டப்பாறை. எல்லாம் குட்டியெல்லாம் வாங்கியாச்சு.
ஆமா அண்ணாச்சி.
ஒரே ஒரு இந்த குட்டியா? இதுக்கு தாய்?
இதுக்கு தாயில அது 3 குட்டி போட்டிருக்கான். ஒரு குட்டி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி, அப்படியா? ஒரு குட்டியை கழிச்சாச்சு. இது பொட்டை குட்டியா?
ஆமா, நேத்து போட்டுதான்.
பொட்டை குட்டி தானே இது?
பொட்டை குட்டி.
3 குட்டியில பொட்டை குட்டி தான் பரிதாபமாகும். பொட்டை குட்டியை தான் கழிப்பாங்க.
ஆமா, நம்ம கழிச்சிட்டாங்க.
இது எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க?
800 ரூபா.
800 ரூபா. பரவாயில்ல, நியாயமா விலைய வச்சுட்டாங்க. 800 ரூபா. எதிர்பார்த்த விலை தானா இல்ல 100 ரூபா குறைச்சு பத்திலாம்?
இல்ல, 1000 ரூபா சொன்னாங்க.
800 ரூபா பொட்டை குட்டி.
800 ரூபா.
இன்னும் பால் செலவு இருக்கு 4 மடங்கு.
ஆமா, மாடு கிடக்கு, அதனால
மாடு கிடக்கு பிரச்சனை இல்லை. ரைட்டு. வேற இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
இந்த அண்ணாச்சி உங்களுக்கு கொண்டு வந்து கேட்பேன். அப்படி எங்க அண்ணன்
நீங்க பாருங்க.
என்னது என்னது?
பேசுங்கண்ணே பேசுங்கண்ணே. அது எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
அது இப்போ 16 ரூபாயா?
கொண்டு வந்திருக்கீங்க.
1 மணி கொண்டு வந்துருக்கு.
ரெண்டும் மரியா பொம்மரி?
பொம்மரி.
ரெண்டும் பொம்மரி.
ஆமாம் ஆமாம், பழம் கம்மி தான்.
பல்லு கம்மியா தான் இருக்கு.
இலை மாதிரி தான்.
குறால் தான், குறால் தான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ரெண்டு எவ்வளவு சொல்ற விலை என்ன, கேட்குற விலை என்ன?
16 கேட்கும் சொல்லுதோம். 12 ரூபாய் கேட்கும்.
12 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இடையில ஒரு விலை சொல்லுங்க, கொடுக்குற விலையை.
அது
14 ரூபா கொடுக்கலாம்.
14. 14னா கொடுத்துடலாம். 7 7 14. கம்மியான விலை தான் சொல்றாங்க. குறால் தான், வச்சு வளர்த்துக்கலாம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நியாயமான விலை தான்.
ஆமாம், நல்ல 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 பரவாயில்ல.
Right right. ஆள் யார் இருந்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு வாங்க. குறால். ரைட்ண்ணா.
காரு
ஆமா, ஏலம் விடுறது போயிருந்தேன் தென்காசிக்கு. நல்ல கலர் குட்டியா இருக்க. ஒரு தாய் பிள்ளை கிடையாது. அப்படியா? ஜோடி என்ன விலையில கிடக்கு? 12க்கு மேல போச்சா 10 கிலோ வந்துச்சா? சொல்றது 10. சரி, ரைட் ரைட். பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் பொட்டை. 10 ரூபா சொல்றாங்க. கலர் குட்டி வாங்கலாம். அவங்களுதானா? ரைட் ரைட். அப்படி வரேன், பாட்டு வரேன். செம்மறி குட்டிகள் வளர்ப்பு குட்டிகள்லாம் வந்திருக்கு. ஒண்ணுக்கு மட்டும் பாலும் போடணும், இறையும் கடிக்கும். சுகில் குமார் உங்களுக்கு முன்னாடி இருக்கார் இல்ல ஒரு வீடியோ.
அண்ணாச்சி என்ன என்ன சொல்லுங்க.
அண்ணன் வாங்க, அண்ணன் வாங்க.
இந்த அண்ணாச்சி பாருங்க, அண்ணாச்சி வியாபாரம் கொண்டு வந்திருக்காரு.
எந்த அண்ணாச்சி? வரட்டும் வரட்டும்.
எத்தனை சென்ட் பேட்டி எடுப்போம்?
ம் ம். மகேஷ் எப்படி இன்னைக்கு ஆடுகள் இல்லாம வெறும் கையா வச்சிருக்கீங்களா?
அண்ணாச்சி வியாபாரம் ரொம்ப வந்திருக்கு. வியாபாரம் கம்மி, விற்பனை அவ்வளோக்குள்ள இருக்கு, சுமாராக தான் இருக்கு.
நீங்க கொண்டு வரலையா? அப்போ
நாங்கள் ஒரு 10-15 வாங்கினோம்.
வாங்கியிருக்கீங்க, கொண்டு வரல.
ஆமாம் ஆமாம், இங்கே வாங்கி இங்கே விற்க முடியலையே.
ரைட் ரைட். கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் இருக்கு, வியாபாரம் தரகு வாங்குற ஆள் தான் நிறையா இருக்காங்க. ஆடு வாங்குற ஆள் தரகு வாங்குற ஆள் தான் நிறைய.
ரைட் ரைட். சரி, அப்படியே சுத்திட்டு வரேன்.
ஆமா ஆமா.
என்ன இது வாங்கியிருக்கா? முடிஞ்சுதா? குட்டியா இளங்குட்டியா ஏற்றிருக்காங்களே, யாரும் தெரியலையா. சந்தை சின்ன லெவல்ல நடக்கிற உள்ளூர் சந்தை தான். இந்த சைடு இருந்து அந்த சைடு எட்டி பார்த்துடலாம். எட்டயபுரம் மாதிரி நீங்க நினைச்சு பெரிய சந்தையா நினைச்சிக்க கூடாது. சின்ன சந்தை தான். உள்ளூர் ஆடுகள் வரும், நாட்டாடுகள் கொடியாடுகள் மட்டும் வரும். செம்மறி ஆடுகள் குறைவு தான் இந்த சந்தையில. ஒரு திருப்பி விளை வச்சிங்கன்னா ஒரு சுத்து சுத்திட்டு வர்றதுக்குள்ள சந்தை முடிஞ்சு போயிடும்.
அதை விட்டு போட்டு நீ விற்க.
இது புதியம்புத்தூர் சரத்குமார், ஆர் சரத்குமார். இது புதியம்புத்தூர். எட்டயபுரத்துல இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு புதியம்புத்தூர். தூத்துக்குடி வர்ற பாதை. கிடாய் ரேட் எவ்வளவு? கிடாய் ரேட்டு எவ்வளோன்னு கேட்டோம். இப்போ ரேட்டு கேட்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. இப்போ என்னன்னா வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறவங்க சொல்ல மாட்டாங்க, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறவங்க சொல்லுவாங்க. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறவங்களே ஒரு விலைன்னா கூட விலை தான் விலையை வச்சு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல போய் விற்கணும்னு நினைக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த சந்தையில வாங்கி இன்னொரு சந்தையில விற்பாங்க. தொட்டிகள் நீங்க அங்கேயும் பார்க்கலாம், இங்கேயும் பார்க்கலாம். ரெண்டு சந்தைக்கு வராங்க. அண்ணா வாங்க. சின்ன தொட்டி 1800 சொல்ற விலை. இது 3500 பெருசு. ஒரு 100-200 குறைப்பாங்க. தூத்துக்குடி வளர்ப்பு குட்டி விலை எப்படி இருக்கு? வளர்ப்பு குட்டி இப்போ வீடியோ என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா நல்லா கேட்டிருப்பேன். வாங்கிட்டு போறாங்க. கொம்பு இல்லாத மோளை, மோளைம்பாங்க, கொம்பு இல்லாத ஆடு. மாரிமுத்தண்ணா சுகில் குமார் மாரிமுத்து வாசல்ல குட்டி வச்சிருக்காங்களோ? தூத்துக்குடிக்காரரா மாரிமுத்தண்ணா?
சிலர் வீடியோ கொடுக்க மாட்டாங்கங்க. மாரிமுத்தண்ணா கேட்குறேன் சரிங்களா? வாசல்ல குட்டி வச்சிட்டு இருக்காங்க தூத்துக்குடி மாரிமுத்தண்ண. அவங்களா இருக்குமா என்னன்னு தெரியல. நீங்க சொல்றது கேட்டு உங்களுக்காக போடுகிறேன். அப்படியே பாருங்க சந்தையில. அவர்தான். மாரிமுத்தண்ண விலை சொல்ல மாட்டாரு. நான் ஒரு தூரத்துல இருந்து காட்டுறேன் சரிங்களா? வியாபாரத்துக்கு குட்டி வாங்கி விற்கிறாங்க. இதெல்லாம் வந்திருக்கிற ஆடு பாதி வித்து போச்சு, பாதி கிடக்கு. பாண்டி
அவளுக்கு வேற போகணும்.
அவ்வளவுதான் சந்தை. அங்கிருந்து அண்ணா வாங்க, அங்கிருந்து இங்க வர்றதுக்குள்ள சந்தை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். விஜயராணி, குட்டிகள் வந்து என்ன விலை? நீங்க எடுக்கிற குட்டியை பொறுத்து இருக்கு குட்டி சரிங்களா? பாலூடி குட்டி ஒரு ரேட்டு, ஒரு மாசம் குட்டி ஒரு ரேட்டு, 2 மாசம் 3 மாசம் பொட்டை குட்டி ஒரு ரேட்டு, கிடா குட்டி ஒரு ரேட்டு. அதனால குட்டிகள் நம்ம தேர்ந்தெடுக்கிற குட்டிகளை பொறுத்து தான் விலைகள் இருக்கும். கிடாய் வளர்ப்பு லாபமா, தாயாடு வளர்ப்பு லாபமா? கிடா குட்டிகள் ஒரு 6 மாசத்துல நீங்க வாங்கி 6 மாசத்துல விற்பனைக்கு ரெடி ஆயிரும். தாயாடுகள் வாங்கினீங்கன்னா 2 வருஷத்துல, ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல நமக்கு அந்த லாபம் கிடைக்கும். அசல் அப்படியே இருக்கும். இதுல குட்டிகள் 6 மாசம் 8 மாசத்துக்கு ஒரு திருப்பு அடிக்கடி நம்ம மாத்தலாம். கெடா குட்டிகள் தான் இப்ப பெரும்பாலும் சூஸ் பண்றாங்க. ஏன்னா யாரும் வந்து நீண்ட காலம் வளர்க்குறதுக்கோ மேய்ச்சலுக்கு கொண்டு போறதுக்கோ விரும்பலை. தாயாடுகளை வந்து கண்டிப்பா மேய்ச்சலுக்கு கொண்டு போகணும். கெடா குட்டிகள் அப்படி தேவையில்லை. நீங்க கையற தீவனம் வாங்கி நீங்க போட்டுக்கலாம்.
வளர்க்கலாம். எதுவும் எந்த இதுவுமே நட்டம் கிடையாது. எல்லாமே கால்குலேஷன் தாங்க. அந்த கால்குலேஷன் மிஸ் ஆனால் லாஸ் ஆயிடும். கொஞ்சம் தீவனத்தெல்லாம் கணக்கு பண்ணி போட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். தீவனங்கள் ஆடு வந்து குனிஞ்சதெல்லாம் நிமிராமல் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ தீவனம் போட்டாலும் 1 கிலோ தீவனம் 30 ரூபா, 32 ரூபா, 35 ரூபா வரைக்கும் இருக்குது. ஒரு நாளைக்கு 1 கிலோ 2 கிலோ போட்டிங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. தீவனத்தை கணக்கு பண்ணி குறைச்சி அளவாக போட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். கொஞ்சம் விலையில்லாத தீவனத்தையும் நீங்கள் பார்க்கணும். நன்றி நன்றி. இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டு சொல்கிறாங்க? ஜோடி 10, 11, 12 அந்த ரேட்டுக்கு வரும். ஜோடி என்ன விலை கிடக்கு? கேட்டேன் சொன்னல, ஜோடி 11 அந்த வியாபாரி சொல்லிக்கிட்டு இருக்கிறது. கிடா குட்டிகள் எல்லாமே கிடா குட்டிகள், 4 மாசத்துக்கு மேல உள்ள குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. அதாவது தாயை விட்டு பிரிஞ்சு தனியா இற சாப்பிட்டு அந்த இறை வந்து மீட்டா கன்வெர்ட் ஆகுற டைம்ல இருக்கு. ஒரு குட்டி 2 குட்டி வேணா பால்குடி முறுக்கில் இருக்கு. விலை விஜயராணி விலை வந்து இந்த சந்தையில எப்பவுமே கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா உள்ளூர்ல இருந்து வெளியூர் வியாபாரிகள்லாம் வந்து வாங்குறாங்க. நீங்க வைக்கிற விலையோட இன்னொரு விலை டாப்பா ஏற்றி வச்சு ஒரு ஆள் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கும். அதனால விலை எப்பவுமே நம்ம இது பண்ண முடியாது. பார்கெயின்ல தாங்க இருக்கு. நீங்க கேட்டுட்டு போற ஆடை இன்னொரு ஆள் விலை குறைச்சி வாங்குறதுக்கும் ஆள் இருக்கு. விலை இல்லாத தீவனம் இருக்கு. நம்ம வீட்டு பக்கத்திலேயே கொஞ்சம் மேய்ச்சலுக்கு இடம் இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்திலேயே கொஞ்சம் புல்லு 2-3 புல்லு போட்டிருக்கலாம், அதை அறுத்து போட்டுடலாம். நம்ம இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன்ல போடுற பொருட்களை அந்த இதை வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. மேய்ச்சல் விலை இல்லை, தோட்டத்தில் புல்லு போட்டிருந்தீங்கன்னா விலை இல்லை, வீட்டில இருந்து வேஸ்ட் அது விலை இல்லை. இந்த மாதிரி விலை இல்லாததையும் விலை குறைவானதையும் தீவனத்தை பயன்படுத்தணும். எடுத்துருமா? லைவ் முடியும். இதோட லைவை முடிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில லைவை தொடரலாம். நன்றி நன்றி.
லைவை முடிச்சுக்கிறேன். வாங்கியாச்சா?